ஔரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் எபிசோடில் மூன்றாவது வீடியோவை கந்தகார் என்ற தலைப்பில் பார்க்கலாம். கந்தகார் என்றால் ஆப்கானிஸ்தானின் உள்ள ஒரு பகுதிக்கு, அதாவது ஆப்கானிஸ்தானின் தென்பகுதிக்கு சொல்லப்படும். ஆப்கானிஸ்தானின் தென்பகுதி பெரும்பாலும் சமவெளியால் ஆனது. கிழக்கு பாகத்தில் இந்தியாவை பிரிக்கும் மலைப்பகுதி, தென்பாகத்தில் பலூசிஸ்தானத்தைக்கும் கந்தகாருக்கும் இடையில் கடந்து செல்ல முடியாத பாலைவனம், வடக்கே கஜினி மலை பிரதேசமும் காபூலம் மேற்கில் வெப்பமான வறண்ட பகுதிகள் இவைகளால் சூழப்பட்ட கந்தகார் முக்கியமான ஒரு பகுதியாகும். ஆப்கானிஸ்தான், பலூசிஸ்தான், இந்தியா ஆகியவற்றை மத்திய ஆசியாவிலிருந்து பிரித்து நிற்கும் இந்து குஷ்மலை ஹீரட்டிற்கு வடக்கில் வர வர உயரம் குறைந்து பாரசீகத்திலிருந்தோ மத்திய ஆசியாவிலிருந்தோ அந்நியர்கள் எளிதில் இந்தியாவை தாக்கும் வண்ணம் அமைந்துள்ளது. பாபரும் கந்தகாரும். பாரசீகம், இந்தியா, துருக்கி, மத்திய ஆசியா ஆகிய நாடுகளின் வணிகர்கள் தங்கள் பொருட்களை கந்தகாரில் பண்டமாற்று முறை செய்து பல பகுதிகளுக்கு எடுத்துச் சென்றனர். வருடத்திற்கு 14,000 ஒட்டகங்கள் இவ்வழியாக சரக்குகளை ஏற்றிச் சென்றன. 16ஆம் நூற்றாண்டில் பாரசீக சபாவிஸ் பேரரசும் இந்திய முகலாய பேரரசும் ஏற்பட்டதற்கும் பின்னர் கந்தகாரை கைப்பற்றுவதற்கு இரு பேரரசுகளும் முயன்றன. முதல் முகலாய மன்னர் பாபர் பாரசீகத்தின் ஷா இஸ்மாயிலிடமிருந்து கிபி 1622 கந்தகாரை கைப்பற்றினார். அதற்கு பின் அது காம்ரானின் வசமாயிற்று. ஹுமாயூனும் கந்தகாரும். கிபி 1545 இந்தியாவிலிருந்து தப்பி ஓடிய இரண்டாவது முகலாய மன்னர் ஹுமாயூனுக்கு பாரசீக மன்னர் அடைக்கலம் கொடுத்தார். வேண்டிய உதவிகளையும் செய்தார். அந்த உதவியுடன் தான் ஹுமாயூன் கந்தகாரை கைப்பற்றினார். பாரசீகரின் உதவியுடன் கைப்பற்றி கந்தகாரை திரும்பவும் பாரசீக இளவரசியிடம் அளிப்பேன் என்று சொன்ன ஹுமாயூன் தனது வாக்கினை காப்பாற்றவில்லை. ஹுமாயூன் மறைந்தார். முகலாய பேரரசர் அக்பர் சிறுவராயிருந்த போது சிறுவராக இருந்தபோது கிபி 1558இல் பாரசீக அரசர் சுல்தான் உசேன் மீர்சா திரும்பவும் கந்தகாரை கைப்பற்றி கொண்டார். அக்பரும் கந்தகாரும். பாரசீக அரசரின் மகன் மீர்சா முசாஃபிர் உசேன் ஆட்சியின் போது அக்பரிடம் தானாகவே 1594இல் கந்தகாரை தந்துவிட்டு முகலாய பேரரசில் பட்டமும் பதவியும் பெற்றுக்கொண்டார். ஜஹாங்கீரும் கந்தகாரும். பாரசீக மகாஷா அப்பாஸ் காலத்தில் கிபி 1623இல் 45 நாட்கள் முற்றுகையிட்டு முகலாயரிடமிருந்து கந்தகார் கைப்பற்றப்பட்டது. முகலாய பேரரசர் ஜஹாங்கீர் இந்த முற்றுகையின் போது தனது மகன் ஷாஜஹானை போர்க்களத்திற்கு செல்ல உத்தரவிட்டார். ஆனால் தந்தையின் உத்தரவை ஷாஜஹான் நிறைவேற்றவில்லை, போர்க்களத்திற்கு செல்லவும் இல்லை. ஷாஜஹானும் கந்தகாரும். கிபி 1638இல் கந்தகாரில் பாரசீக கவர்னராக இருந்த அலி மர்தான் கான் லட்சக்கணக்கான ரூபாய்களையும் பட்டமும் பதவிகளையும் பெற்றுக்கொண்டும் கந்தகாரை ஷாஜகானிடம் கொடுத்து விட்டார். பாரசீக இரண்டாம் ஷா அப்பாஸ் தனது ஆட்சியின் போது பெரும் படையை திரட்டி கந்தகாரை கைப்பற்றிட முற்றுகையிட்டார். 1648 டிசம்பர் 16ஆம் நாள் துவங்கிய முற்றுகை 1649 பிப்ரவரி 11இல் நிறைவுற்று கந்தகார் பாரசீகர்கள் கைவசம் ஆயிற்று. இந்த நிலையில்தான் அவுரங்கசீப்பை கந்தகாரை கைப்பற்ற ஷாஜஹான் 1649 ஏப்ரல் மாதம் அனுப்பி வைத்தார். பாபர் காலத்திற்கு பிறகு எந்த முகலாய மன்னரும் கந்தகாரை போர் செய்து வெற்றி கொள்ளவில்லை. ஹுமாயூன் பாரசீகரின் உதவியோடு அதை கைப்பற்றினார். அக்பரும் ஷாஜஹானும் பெரும் தொகை கொடுத்து கந்தகாரை பெற்றனர். முகலாய யாரும் வென்றிராத கந்தகாரை கைப்பற்ற ஷாஜஹான் தனது மகன் அவுரங்கசீப்பை அனுப்பி வைத்தார். இந்த போர்க்களத்தில் அவுரங்கசீப்பிற்கு எந்த வகையான அதிகாரம் ஷாஜஹானால் தரப்பட்டது? ஷாஜஹானின் திட்டம். அவுரங்கசீப் பாதி இராணுவத்தோடு கோட்டையை தாக்க வேண்டும். அதே சமயம் முகலாய தளபதி சாதுல்லா கான் மீது இராணுவத்தோடு மேற்கு பக்கம் போல் பீஸ் சமீர்ந்தார் கோட்டைகளை கைப்பற்ற வேண்டும். அதனால் கந்தகாருக்கும் பாரசீகத்திற்கும் இடையே தொடர்பு துண்டிக்கப்பட்டு கந்தகாரில் உள்ள எதிரி படையினர் மனம் சோர்ந்து சரணடைந்து விடுவார்கள் என்று ஷாஜஹான் போருக்கு திட்டம் வகுத்து கொடுத்தார். போர்க்களத்தில் என்ன நடந்தது? தன்னிடம் படைகள் மிக குறைவாக இருந்த போதிலும் படைக்கருவிகள் போர் வீரர்களுக்குரிய பொருட்களும் பற்றாக்குறையில் இருந்த போதிலும் சாதுல்லா கான் ஷாஜஹானின் திட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. எதிரிகள் பக்கத்தில் 3 வீரர்கள் என்றால் முகலாய பக்கத்தில் ஒரே ஒரு வீரர்தான். அத்துடன் பாரசீகர்களின் படை மிகவும் வலிமையானது. போர்க்கருவிகளும் மிகச் சிறந்தவை. தேவையான துப்பாக்கிகளும் பீரங்கிகளும் போர் வீரருக்குரிய பொருட்களும் இல்லாத நிலையோடு போர்க்களம் செல்லும் ஔரங்கசீப் பிறகு ஷாஜஹான் படுத்திய பாடும் சேர்ந்து கொண்டது. ஔரங்கசீப்பை சுதந்திரமாக செயல்பட விட்டாரா ஷாஜஹான்? இல்லை, இல்லவே இல்லை. ஷாஜஹானின் உத்தரவு. மூல்தானிடமிருந்து படையுடன் கிளம்பிச் சென்று ஔரங்கசீப்பும் லாகூரிடமிருந்து கிளம்பிச் சென்று சாதுல்லா கானும் பேரா என்ற இடத்தில் இணைந்து இரு படைகளும் மதில் சுவரை உடைத்துவிட்டு தான் தாக்குதலை தொடுக்க வேண்டும், தான் தாக்குதலை தொடுக்க வேண்டும் என்று ஷாஜஹான் உத்தரவு பிறப்பித்தார். பழுதான பயனற்ற பீரங்கிகளால் கோட்டை சுவரை உடைக்க முடியவில்லை. ஔரங்கசீப் ஷாஜஹானுக்கும் கடிதம் எழுதினார், கோட்டை சுவரை உடைக்காமலேயே தாக்குதலை நடத்துகிறோம் என்று. ஆனால் ஷாஜஹான் கண்டிப்புடன் அதை மறுத்துவிட்டார். தந்தைக்கும் தனையனுக்கும் மனதிலே கருத்து வேறுபாடு தொடர்ந்து வளர ஆரம்பித்தது. இரண்டாவது இடத்தில் கந்தகார் போர்க்களத்தில் தளபதி சாதுல்லா கானுக்கு குத்தான் முக்கிய இடம் அளிக்கப்பட்டது. இரண்டாவது இடத்தில்தான் ஔரங்கசீப் வைக்கப்பட்டார். வரலாற்று ஆசிரியர் ஜாதுநாத் சர்கார் அது பற்றி கூறும் பொழுது, throughout the siege he was really second in command என்று தெளிவாக தெரிவித்திருக்கிறார். ஷாஜஹான் நடத்திய போர். காபூலில் இருந்து கொண்டு ஒவ்வொரு உத்தரவுகளையும் ஷாஜஹான் சாதுல்லா கான் மூலமே பிறப்பித்துக் கொண்டிருந்தார். ஓரிடத்திலிருந்து வேறிடத்திற்கு பீரங்கிகளை கொண்டு செல்வது, படைகளை பிரித்து அனுப்புவது, எந்த இடத்தில் எந்த நாளில் எந்த நேரத்தில் எப்படி தாக்குதலை தொடுப்பது என்கின்ற ஒவ்வொரு காரியத்திற்கும் ஷாஜஹானின் உத்தரவை பெற வேண்டியிருந்தது.
காபூலில் இருந்து ஷாஜஹானின் உத்தரவு போர்க்களத்திற்கு வந்து சேர 4 நாட்கள் ஆனது. அவ்வளவு கால தாமதமாக வந்த உத்தரவை ஏற்று மதித்துதான் ஔரங்கசீப் செயல்பட்டார் என்பதை எந்த வரலாற்று ஆசிரியரும் மறுத்திட முடியாது, மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. போர்க்களத்திற்கும் சாதுல்லா கானுக்கும் தான் தினமும் ஷாஜஹான் கடிதங்கள் எழுதினார். அவரிடமிருந்து செய்திகளை தெரிந்து கொண்டுதான் ஔரங்கசீப் பணியாற்றினார். இத்தனைக்கும் பிறகு போரில் தோல்வியடைந்ததற்கு ஔரங்கசீப்பின் மீது பழியை சுமத்தினார் ஷாஜஹான். ஆனால் நடந்தது என்ன? உண்மை வரலாறு என்ன?